அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மரங்களின் நண்பன், மரங்களின் நண்பர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம். இன்றைக்கு ஒரு அருமையான முறையை உங்கள்கிட்ட அறிமுகப்படுத்த போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம ஏற்கனவே உருவாக்கப்பட்ட குறுங்காடு. இந்த குறுங்காடுகளில் உருவாகிற இலைத்தழைகளை கொண்டு நம்ம மூடாக்கு முறையில் இதே போன்று நம்ம பூமியின் மேற்பரப்பு காயாமலும் மற்றும் நுண்ணுயிர் பெருக்கத்திற்காகவும் இலைத்தழைகளையே உரமாக பயன்படுத்துவதற்காகவும் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துவதற்காகவும் இதே போன்ற ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம். நம்ம முன்னோர்கள் செய்ததான். மரத்திற்கு அடியில் நம்ம இதே போல் இலை சருகுகளை பயன்படுத்துவதன் மூலம் மேற்பரப்பு காயாமல் நம்ம வச்சுக்கலாம். நுண்ணுயிர் பெருக்கமும் இருக்கும், மண்புழுக்களும் உருவாகும். இயற்கையாகவே உரங்களை நம்ம பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். இந்த கோடையை சமாளிப்பதற்காகவும் மற்றும் இந்த களையை சமாளிப்பதற்காகவும் சில நுட்பங்களை நம்ம பயன்படுத்த வேண்டியது இருக்குது. மரங்களின் நண்பர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம், அரியலூர் மாவட்டம்.